ஹலோ கைஸ், இன்னைக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு பீட்சா பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னா, நம்ம என்னதான் அன்பு அக்கறை காட்டினாலும் ஒரு நேரத்தில் தொல்லையாகவும் அலட்சியமாகவும் தான் தெரியுது போலடி.
என்னன்னா,
எனக்கு பிடிக்காது பண்ணாத அப்படின்னு சொன்னாதான் அதை பண்ணுறாங்க. நான் அதை கேட்டால் நீ யார் என்னை கேட்கறதுக்கு அப்படின்னு மூஞ்சடிச்ச மாதிரி கேட்குறாங்க.
நான்
என்னதான் அவங்க கோவத்தில் வார்த்தையை விட்டுருவாங்க அப்படின்னாலும், ஆனால் அந்த வார்த்தையோட வலி எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். நான் சண்டை போட்டாலும் சரி, அவங்க சண்டை போட்டாலும் சரி, 10 நிமிஷத்துக்கு மேலே என்னால் பேசாமல் இருக்க முடியாது. இதனால் வரைக்கும் நான் உன்னைய பிடிக்கல, உன்னை வெறுத்ததில்லை, என்கிட்ட பேசாத பிளாக் பண்ணதும் கிடையாது. ஏன்னா அவங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என் உணர்வுகளை புரிஞ்சிக்கவே மாட்றாங்கடி, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தா. நான் ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், பொறுமையாக இரு, விட்டு கொடுத்துப்பா, அது உனக்கானது அப்படின்னா அது கண்டிப்பாக உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொன்னேன்.
நான்
சரி ஓகே, நீ ஏதோ சொல்கிற பார்ப்போம் அப்படின்னு சொன்னான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி ஓகே, நம்ம எப்படி பீஸா பண்ணலாம்னு பார்க்கலாம்.
நான் பார்க்கலாமா?
மைதா மாவுல ஈஸ்ட் போட்டு தான் செஞ்சிருக்கேன். 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பீஸா சாஸ் வந்து வீட்லேயே தான் செஞ்சேன், வேணும்னு கேளுங்க.
நான்
நான் வீட்டில் இருக்கிற நார்மல் தட்டில் தான் செஞ்சேன். அந்த மைதா மாவை ரொம்ப மொத்தமும் இல்லாமல் மெலிசாவும் இல்லாமல் மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் ஹோல் மாதிரி போட்டுட்டு பீஸா சாஸ் மேலே அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம்
சீஸை மேலே துருவிட்டு காளான், குடமிளகா, வெங்காயம் நான் இது 3 தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நான் மறுபடியும் சீஸை துருவி வச்சு நான் கடாயில், இரும்பு கடாயில் தான் நான் வச்சு எடுத்தேன்.
அதுக்கேன்
சீஸை மேலே பார்த்துட்டு எங்கள் ஆயா எதுனா சேமியாவான்னு கேட்குறாங்க. இது மொத்தமாக எனக்கு 1.75 மணி நேரம் ஆச்சு டைமு வேகிறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்லா இருந்துச்சு.
Thank you, bye bye.